மூவொரு இறைவா போற்றி, முத்தமிழ் தலைவா போற்றி, உலகெல்லாம் படைத்தவா போற்றி, உயிராயானவா போற்றி, உயிராயானவா போற்றி, மூவொரு இறைவா போற்றி, முத்தமிழ் தலைவா போற்றி, உலகெல்லாம் படைத்தவா போற்றி, உயிராயானவா போற்றி, உயிராயானவா போற்றி, மூவொரு இறைவா போற்றி. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசு பரனே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசு பரனே. உலகை படைத்து உயிர் கொடுத்து உரு கொடுத்து யாதுமாகியமையாளும் மூவொரு இறைவன் தாழ் பணிந்து வில்லிசைத்து பாட வந்திருக்கிறோம்.
ஆமாம், வில்லிசைத்து பாட வந்திருக்கிறோம்.
அக்கா, நாங்கள் யாரு, எந்த ஊரன்னு சொல்லுவோமன்.
முந்திரி கொட்டிய மாதிரி முந்தாதேடா தம்பி. இறைவனை புகழ்ந்த நாங்க அடுத்ததா எங்களை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லணுமல்லோ. அக்கா, நீங்க வணக்கத்தை சொல்லுங்க.
அக்கா, இந்த முறை வேற மாதிரி வணக்கம் சொல்லுவோம்.
சொல்லுவோம். எங்கட வில்லிசையை பார்த்து கொண்டிருக்கிற பெரியோரே,
ஆமாம் பெரியோரே,
இளசுகளே, சிறுசுகளே, வணக்கமுங்க எங்க வணக்கமுங்க, வணக்கமுங்க அன்பு வணக்கமுங்க, வணக்கமுங்க எங்க வணக்கமுங்க, வணக்கமுங்க அன்பு வணக்கமுங்க. ஆயர்களை குருக்களை துறவியரே உங்களுக்கு எங்க வணக்கம்.
ஆயர்களே குருக்களே துறவியரே உங்களுக்கு வந்த வணக்கம். அம்மா மாறே அப்பா மாறே உங்களுக்கு வந்த வணக்கம்.
அம்மா மரே அப்பா மரே உங்களுக்கு எங்க வணக்கம்.
அக்கா மாரே அண்ணா மாரே தம்பி மாரே தங்க மாரே,
அக்கா மாரே அண்ணா மாரே தம்பி மாரே தங்க மாரே உங்களுக்கு எங்க வணக்கம்.
குஞ்சியப்பூ சீனியாச்சி உங்களுக்கு மங்க வணக்கம்.
குஞ்சியப்பூ சீனியாச்சி உங்களுக்கு எங்க வணக்கம். வணக்கமுங்க எங்க வணக்கமுங்க, வணக்கமுங்க அன்பு வணக்கமுங்க, வணக்கமுங்க எங்க வணக்கமுங்க, வணக்கமுங்க அன்பு வணக்கமுங்க. இப்படியாக எங்கட வில்லிசையை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சு கொண்டு
ஆமாம் ஆமாம், வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஆமாம், வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
அக்கா, இப்பயாச்சும் நாங்கள் யாரு எந்த ஊரண்டு சொல்லுங்கோவன்.
சொல்லிடுவோம். இலங்கையின் யாழ் மறை மாவட்டத்திலிருந்து மல்வம் பங்கின் இளையோராகிய நாங்கள் இன்று உங்கள் முன் சொல்லெடுத்து வில்லெடுத்து பாட வந்திருக்கிறோம். இதில் சொற்பிழை பொருட்பிழை எப்பிழை இருப்பினும் பொறுத்தருளுமாறு கேட்டு நிற்கிறோம்.
ஆமாம், கேட்டு நிற்கிறோம். அக்கா, போன முறை நாங்க கூட்டுறவு இயக்கம் பற்றிய வில்லிச செஞ்சு நாங்களோ, இந்த முறை நாங்க என்னத்தை பற்றி பாட போறோம்?
ஓமக்கா, என்ன விஷயம் என்று ஒருக்கா பாடி விடுங்கோவன்.
மனித உருவெடுத்து மரியின் மைந்தனாய் மண்ணில் வந்த தெய்வம் கதை சொல்ல போகிறோம். மனித மாண்புறவே மழலை செல்வமாய் புவியில் பிறந்த கதை சொல்ல போகிறோம். புவியில் பிறந்த கதை சொல்ல போகிறோம். மனித உருவெடுத்து மரியின் மைந்தனாய் மண்ணில் வந்த தெய்வம் கதை சொல்ல போகிறோம். மனித மாண்புறவே மழலை செல்வமாய் புவியில் பிறந்த கதை சொல்ல போகிறோம். புவியில் பிறந்த கதை சொல்ல போகிறோம்.
மார்கழி மாதம் என்றாலே கிறிஸ்து பிறப்பு செய்தி தானே.
மார்கழி மாதம் என்றாலே மனுக்குலம் மீட்க வந்த மாபரனின் செய்தியைத்தானே சொல்லணும். நாங்கள் இந்த நடைமுறை விஷயங்களையும் உள்ளடக்கிய கிறிஸ்து பிறப்பு செய்தியை சொல்ல போறோம்.
நடைமுறை விஷயங்களை பற்றி சொல்ல போறியலோ? அப்ப இன்றைக்கு ஊர்ல இருக்கிற படி பட்டியல் பெரியாக்கள் எல்லாட்டு விஷயங்களும் சொல்ல போறியல் போல.
அக்கா, என்ன புதினமும் சொல்லுங்க, ஆனா என்னைய மட்டும் சொல்லிடாதீங்கோ.
உங்களோட விளையாட்டுக்கள் எல்லாம் இங்க சொல்லலாதடா தம்பி. அக்கா நீங்க கதைய சொல்லுங்க.
இன்றைக்கு 2024 வருடங்களுக்கு முன் நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த மரியாள் எனும் கன்னியிடம் கடவுள் கபிரியேல் எனும் வானதூதரை அனுப்பினார்.
வானதூதரோ? அந்த வெள்ளை கலர் சட்டை போட்டு ஷெட்டி அடிச்சு கொண்டு திரிவார் அவரோக்கா?
கவலைப்படாதேடா தம்பி, அவர் உன்னிட்டு எல்லாம் வரமாட்டார்.
தம்பி, வானதூதர் லைட்டா நீ சொன்ன மாதிரி தான் இருப்பார். நீ இப்ப எந்த கதையை கேட்குறியா இல்லையா?
சொல்லுங்க.
இந்த மரியாள் யாருன்னு சொன்னா தாவீது வம்சத்துல வந்த யோசேப்பு என்பவருக்கு மன ஒப்பந்தமானவள் தான் இந்த மரியா.
அது சரி, வானதூதரை அனுப்பினவர் என்ன நீங்கள் எல்லோ? ஏன் அனுப்பினவர், எதுக்கு அனுப்பினவர், எப்படி அனுப்பினவர்?
பாட்டில சொல்றேன் கேளுங்கோ. கபிரியேல் தூதர் மரியாளிடம் மங்களம் சொல்லிட வந்தாரே, அருள் நிறை மரியே நீ வாழ்க, உம்மை ஆண்டவர் தேர்ந்தார் என்றாரே. கபிரியேல் தூதர் மரியாளிடம் மங்களம் கூறிட வந்தாரே, அருள் நிறை மரியே நீ வாழ்க, உம்மை ஆண்டவர் தேர்ந்தார் என்றாரே, உம்மை ஆண்டவர் தேர்ந்தார் என்றாரே. இப்படியாக
ஆமா.
கபிரியேல் தூதர் கூறியதை கேட்டு வியப்புற்று கலக்கமடைந்த போது, மரியே அஞ்சாதீர், ஏனெனில் நீர் கடவுளின் அருளை அடைந்துள்ளீர். கடவுள் உம்மை அன்பு செய்கிறார். தூய ஆவியால் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னதரின் மகன் எனப்படுவார் என்றார்.
தூய ஆவியால் கருவுற்று மகனை பெற்றெடுப்பாவோ? மரியாள் என்ன சொன்னவா?
இதற்கு மரியாள் தூதரிடம் கேட்டது, இது எப்படி நிகழும், நான் தான் கன்னி ஆயிற்றே என்று கேட்க, உன்னதரின் வல்லமையால் தூய ஆவி உம் மீது வருவார், ஏனெனில் கடவுளால் ஆகாதது எதுவுமே இல்லை என்றார் தூதர்.
அப்ப மரியாள் என்னக்கா சொன்னவா?
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் நிகழட்டும். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் நிகழட்டும் என்றார்.
மரியாள பாத்தியலோ, இது எவ்வளவு பெரிய விஷயம் என்ன? ஆனா கடவுளின் வார்த்தைக்கு உடனே ஓமண்டு சொல்லிட்டா.
இந்த காலத்து பொம்பளை பிள்ளைகள்ட்ட இப்படி ஒரு விஷயத்த சொன்னா ஓமன்னு சொல்லுவினமோ?
உந்த காலத்து பொம்பளை பிள்ளைகள்கிட்ட உந்த பெரிய விஷயம் மட்டும் சொல்ல வேண்டாம். ஒருக்கா உந்த வீட்டை கூட்டு உந்த சட்டிவானையை கழுவென்று சொல்லி பாரன். உந்த சட்டிவானைக்கு முன்னால நின்றும் சிலேவிதான் எடுப்பாளவேல்.
அது சிலேபி இல்லையடா, செல்ஃபி.
ஆ செல்வி.
இந்த சின்ன விஷயத்துக்கே சொல்லு கேக்குதல் இல்ல, இதுல வானதூதர் வந்து இப்படி ஒரு விஷயத்த சொன்னா
பிள்ளைகள் கேட்கிற கேள்வியில வானதுதர் சாரி ரோங் அட்ரஸ் என்று திருப்பி பறந்துடுவார்.
எந்த ஒரு பெண்ணும் செய்ய துணியாத காரியம். பெண்களுக்கான கட்டுப்பாடுகள் கடும்பிடியில் இருந்த காலம். இருப்பினும் கடவுளின் வார்த்தைக்கு தாமதமின்றி கீழ்ப்படிந்தாள் மனுக்குலம் முழுவதின் தாயாம் மரியாள்.
மரியா ஓமன்னு சொல்லிட்டா. அப்ப மரியாளுக்கு மன ஒப்பந்தமான யோசேப்புட நிலைமை என்ன?
வேதாகமம் சொல்லுது யோசேப்பு நீதிமான் என்று. மரியாள் கருத்தரித்திருப்பதை அறிந்த அவர் அவாக்கு அநீதி செய்ய விரும்பாம மறைவாக விலக்கி விடுவோம் என்று யோசிச்சார்.
இந்த காலத்து படியலண்டா Facebookல எல்லாம் போட்டு அவமானப்படுத்திடுவாங்க.
Facebook மட்டுமில்ல, சமூக வலைத்தளங்கள்ல எல்லாம் அவதூறுகள் பரப்புற பலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் யோசேப்பு அப்படி செய்ய இல்லை. அவர் நீதியை கைவிட இல்லை. இந்த கட்டம் கடவுளின்
பொறுங்க பொறுங்க பொறுங்க, அவர்கிட்டே போனவர்
தூதர் யோசேப்பிடம் கனவில் தோன்றி, அஞ்சாதீர், மரியாளை மனைவியாய் ஏற்றுக்கொள்ளும், அவள் கருத்தாங்கிய குழந்தை கடவுளால் வருகிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்றார்.
அப்ப யோசேப்பு மோமண்டவரோ?
அவரும் கீழ்ப்படிந்தார்.
பிறகு என்ன நடந்தது?
பிறகு அகுஸ்து சீசன் எனும் பேரரசன் தன் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிட வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்க எல்லோரும் தங்கட தங்கட சொந்த ஊர்களுக்கு போக வேண்டி இருந்தது. யோசேப்புவும் மரியாளை கூட்டிக் கொண்டு தாவீதின் ஊராகிய பெத்லகேமுக்கு போறார். அந்த நேரம் மரியாளுக்கு பேறுகாலமும் வந்துட்டு. எவ்வளோ தேடியும் அவைக்கு தங்க இடம் கிடைக்காம போக அவன் கண்ணில மாட்டு தொழுவம் ஒன்று தென்பட வேறு வழி இல்லாம அவன் மாட்டு தொழுவத்துக்கு தங்க போயினான்.
அங்க போனவே லோக்கா, அங்க என்ன நடந்தது?
பனி விழுமிரவில் கனி ஒன்று கனிந்தது பெத்லகேம் நகரில். அது மரியன்னை மடியில் மகிழ்வுடன் சிரித்தது பாலகனின் வடிவில். பனி விழுமிரவில் கனி ஒன்று கனிந்தது பெத்லகேம் நகரில் அது மரியன்னை மடியில் மகிழ்வுடன் சிரித்தது பாலகனின் வடிவில். ஒரு குழந்தை பிறந்தது, அன்னை மடியில் தவழ்ந்தது. ஒரு குழந்தை பிறந்தது, அன்னை மடியில் தவழ்ந்தது.
அப்ப இறை சித்தப்படி இறை மகன் பிறந்துட்டார் என்ன?
இறைமகன் பிறந்துட்டார்.
Happy Christmas.
ஆனா ஒரு நல்ல இடம் கிடைக்காம மாட்டு தொழுவத்தில தான் இறைமகன் பிறந்தார் என்று சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமோ?
என்ன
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 அர்த்தம்?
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 பனி மக்கள் உலாவும் மாளிகை எல்லாம் நகரில் நிறைந்திருக்க, அது தனியிடம் தேடி கிடைகளின் நடுவில் மகிழ்வாய் பிறந்தது. பனி மக்கள் உலாவும் மாளிகை எல்லாம் நகரில் நிறைந்திருக்க, அது தனியிடம் தேடி கிடைகளின் நடுவில் மகிழ்வாய் பிறந்தது. ஏழ்மையில் தான் அமைதி எனும் உண்மை உரைத்தது. ஏழ்மையில் தான் அமைதி எனும் உண்மை உரைத்தது.
மார்கழி மாதம் எவ்வளவு குளிராயிருக்கும் என்ன? அந்த மாட்டு கொட்டில குழந்தை இயேசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்.
படுக்கை மெத்தை பஞ்சனை சுகங்கள் அனைத்தும் காத்திருக்க, அது நடுங்கும் குளிரில் கந்தை துணியில் களைத்தே உறங்கியது. படுக்கை மெத்தை பஞ்சனை சுகங்கள் அனைத்தும் காத்திருக்க, அது நடுங்கும் குளிரில் கந்தை துணியில் களைத்தே உறங்கியது. தியாகத்தில் தான் அமைதி எனும் உண்மை உரைத்தது. தியாகத்தில் தான் அமைதி எனும் உண்மை உரைத்தது. இப்படியாக
ஆமாம்.
இறைமகன் பிறந்த செய்தி முதலில் யாருக்கு அறிவிக்கப்பட்டதென்று தெரியுமோ?
அறிவி கேட்க கற்கண்டெல்லாம் கொண்டு போனவையோக்கா?
இல்லையடா தம்பி, அந்த பகுதி வயல்வெளியில தங்கள் கிடைகளை காவல் காத்து கொண்டிருந்த இடியர்களுக்கு கடவுளின் தூதர் தோன்றி,
சரியா போச்சு, அவேட்டேம் போனவரு.
ஓமடா, கடவுளின் தூதர் தோன்றி அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை இன்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் இன்று உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று சொன்னார். உடனே வானதூதர் அணியெல்லாம் பேரணியாக சேர்ந்து உன்னதங்களிலே தேவனுக்கு உகந்த மகிமையோங்கவே, இத்தரை மீதிலே நல்மனதோர்க்கு இன்ப சாந்தி நிலவவே. உன்னதங்களிலே தேவனுக்கு உகந்த மகிமையோங்கவே, இத்தரை மீதிலே நல்மனதோர்க்கு இன்ப சாந்தி நிலவவே என்று பாடி மகிழ்ந்தனர். இதை கேட்டு வியப்படைந்த இடையர்கள் பாலனை காண ஆரவாரத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் தங்களுள் ஒருவரை ஒருவர் நோக்கி, தம்பி இங்கே வா, இறை பாலனை காண்போம் வா, மனுக்குலம் மீட்க வந்த மாபெரும் காண்போம் வா, தம்பி இங்கே வா, இறை பாலனை காண்போம் வா, மனுக்குலம் மீட்க வந்த மாபெரும் காண்போம் வா என்று பாடி மகிழ்ந்தனர்.
குழந்தைய பார்க்க என்ன கொண்டு போனவ?
சூப்பி போத்தல், சோப்பு டப்பா, கிழுக்குட்டான், அம்மம்மா குழலண்டு கணக்கெல்லாம் கொண்டு போறவேல்லோ. இடையர்கள் என்னக்கா கொண்டு போனவே?
இடையர்கள் தங்கள் ஆடுகட்டில் சிலவற்றை காணிக்கையாக கொடுப்பதற்காக கொண்டு போயிட்டனர்.
ஆடுகளையோ கொடுத்தவ?
ஆடுகளை தான் கொடுத்தவர்.
பிறகு என்ன நடந்தது?
குழந்தை இயேசுவை காண தங்களுக்கு கிடைத்த அழைப்பை எண்ணி பூரித்து போனவர்களாய், அன்னை மாமரியும் அரிய தந்தை சூசையும், அன்னை மாமரியும் அரிய தந்தை சூசையும் அன்புடனே அரவணைத்து ஆனந்திக்கும் காட்சி பார், அன்புடனே அரவணைத்து ஆனந்திக்கும் காட்சி பார். தம்பி இங்கே வா, ஒரு தங்க குழந்தை பார், தங்க ஜோதி வீசுதே பாராக ஆனந்தம் என்று பாடி மகிழ்ந்தனர். இன்னொரு பக்கம் கிழக்கிலிருந்து மூன்று ஞானிகள் பாலனை தேடி வந்தவர்.
ஞானிகளோ? அவைக்கும் வானதூதர் சொன்னவையோ?
இல்லை இல்லை, இறைவாக்கினர்கள் முன்கூட்டியே கூறியவற்றை வைத்து கொண்டு இறை பாலனின் விண்மீன் கண்டு அவரை தேடி வந்தவர்.
அப்ப அவ என்னக்கா கொண்டு போனவே?
சும்மா இல்லடா, நீ எப்ப பார்த்தாலும் என்ன கொண்டு வந்தேன்னு தான் கேட்ப.
இவங்கட கதைய விடுங்கோ. அப்ப அவையும் பாட்டு பாடிக்கொண்டுதானே போயிருப்பின.
அவங்க என்னக்கா பாட்டு பாடினவங்க?
கொண்டு போகிறோம் நாங்கள் கொண்டு போகிறோம், பொன்துவம் வெள்ளை போலம் கொண்டு போகிறோம், கொண்டு போகிறோம் நாங்கள் கொண்டு போகிறோம், பொன்துவம் வெள்ளை போலம் கொண்டு போகிறோம் என்று பாடிக்கொண்டு போய் பாலனை தரிசித்தவர்களாய், ஆதி அன்பான பாலனே எமக்கு ஆசி அருள்பவே, ஆதி அன்பான பாலனே எமக்கு ஆசி அருள்கவே என்று பாடி தாழ் பணிந்து வணங்கினர். இதுவே உலகின் ஒளியாயுதித்த உன்னதரின் பிறப்பு. இந்த கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியானது முதல் முதலில் இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது என்பதன் அர்த்தம் கடவுளின் அரசில் ஏற்றத்தாழ்வுக்கு இடமே இல்லை என்பதை கூறத்தான். நீ ஏழை, நான் பணக்காரன், நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன், நீ படிக்காதவன், நான் படித்தவன் என்று பல்வேறு வேற்றுமைகளை முன்னிறுத்தி வாழுறோம். ஆனால் இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியானது உண்மை, நீதி, நேர்மை, ஏழ்மை, தியாகம், கீழ்ப்படிவு, சமத்துவம் போன்ற பண்புகளை எமக்கு எடுத்து கூறுகின்றது. கடவுளின் அரசில் எல்லோரும் சமம் என்பதை ஆணித்தரமாக கூறுவதோடு இறை சித்தத்திற்கு, இறை திட்டத்திற்கு எம்மை முழுமையாக அர்ப்பணித்து வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே உண்மைகள் உயிர் பெற, உறவுகள் வளர்ந்திட, மனித நேயமும் செழித்தோங்க, செயலினில் இறங்கிட, பிறர் நலம் காத்திட, அன்பே நீ என மொழிந்தோங்க, காலம் முழுவதும் அன்பினை பகிரவும், ஞானம் முழுவதும் நல்லவை பெருகவும், கண்மணியே எழுவாயே அருளின் காலம் இது இறையை வேண்டி இந்த வில்லிசைய முடிவுக்கு கொண்டு வருவோம்.
நாங்க வந்த வேலை முடிஞ்சது.
மங்களக்காவை கூப்பிடுவோம்.
அதுக்கு முன்னம் இதுவரை இல்லங்கள் வில்லிசையை பார்த்து ரசித்த எல்லோருக்கும் எங்களை நன்றிகளை கூறி கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் கூறி
கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களையும் கூறி.
மங்களமாம் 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 எல்லோருக்கும் மங்களமாமே. மங்களமாம் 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 எல்லோருக்கும் மங்களமாமே. உங்க எல்லோருக்கும் மங்களமாமே. உங்க எல்லோருக்கும் மங்களமாமே.